بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم واصل فواصل الناس فشق عليهم فنهاهم قالوا إنك تواصل قال لست كهيئتكم إني أظل أطعم وأسقي. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு துறக்காமலேயே தொடர்ந்து நோன்பு வைத்து வந்தார்கள். மக்களும் அவ்வாறு தொடர் நோன்பு நோற்றார்கள். இது மிகவும் மக்களுக்கு சிரமமாக இருந்தது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து தொடர்ந்து நோன்பு நோற்காதீர்கள் என்பதாக தடை விதித்தார்கள். அதற்கு சஹாபாக்கள் மறுபடியும் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மட்டும் தொடர்ந்து நோன்பு நோக்கிறீர்களே என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இந்த விஷயத்தில் உங்களை போன்று கிடையாது, மாறாக எனக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து உண்ணவும் பருகவும் எனக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஆகையினால் நான் தொடர்படியாக நோன்பு வைக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோன்பு வைக்குதல் மனிதனுக்கு அல்லாஹ் கடமையாக்கிய ஒன்று. நோன்பின் மூலமாக அல்லாஹ் மனிதர்களை சுத்தப்படுத்தவும் ஆரோக்கியப்படுத்தவும் விரும்புகிறான். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌமி விசால் என்று சொல்லக்கூடிய தொடர்படியான நோன்பை நோற்றார்கள். சஹாபாக்கள் தொடர்படியாக நோன்பு நோற்க ஆரம்பித்த போது அவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டுச்சு. ஆகையினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்தார்கள். ஆனால் தாங்கள் நோன்பு வைத்துக் கொண்டுதான் இருந்தார்கள். அதற்குத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து உணவும் எனக்கு பருகுவதற்கு ஆகாரமும் அளிக்கப்படுகிறது என்பதாக சொன்னார்கள். நோன்பினுடைய காலம் வந்து கொண்டிருப்பதனால உலகத்துல உண்ணாமல் மரணித்தவர்களை விட உண்டு பல நோய்களை வாங்கி கொண்டு மரணித்தவர்கள்தான் அதிகம்.
ஒரு அறிஞர் அவர் தன்னுடைய ஆராய்ச்சியில மண்புழுவை ஆராய்ச்சி செய்கிறார். அது எப்படி இருக்கிறது? சில மண்புழுக்களுக்கு அதிகமான உணவு கொடுக்கிறார். ஒரே ஒரு மண்புழுவை மட்டும் தனியாக வைத்து ஒரு நாளைக்கு 2 நேரம் உணவு கொடுக்கிறார். அதிகமாக உணவு சாப்பிட்ட மண்புழுக்கள் குறைந்த வயதிலேயே இறந்து விடுகிறது. ஒரு வேளை விட்டு ஒரு வேளை சாப்பிட்ட உணவு கொடுத்த அந்த மண்புழு கிட்டத்தட்ட சுமார் 19 தலைமுறையை கண்டது. ஆகையினால் நோன்பு என்பது பகல் நேரத்தில் பசியாக தாகமாக இருப்பது, அது உடலுக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குகிறான். இறைவனுடைய நோக்கம் மனிதனுடைய உடல் ஆரோக்கியம், அதை பேணுவதும் உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வருவதும் தான் நோன்புனுடைய முக்கிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நோன்பு கடமையாக்கப்பட்ட வருடம் என்பது ஹிஜ்ரத்திற்கு பின்னால் இரண்டாவது வருடத்திலே சுமார் 18 மாதங்கள் கழித்து நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தசூமு தசிஹு, நோன்பு வையுங்கள், நீங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள். அந்த வருடத்துல தான் பத்ரு போரும் நடந்தது. பத்ரு போரில் கலந்து கொண்ட சஹாபாக்கள் நிறைய பேர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். நோன்பு வைத்தவர்களாகவே போர் செய்தார்கள். அதற்கு முன்னால் வரைக்கும் கடமையான நோன்பு என்பது கிடையாது. ரமலானுடைய மாசம் ஒரு மாதம் மட்டுமே நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறார். தொடராக நோன்பு நோற்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். தொடராகவும் நோன்பு வைக்கக்கூடாது. அதே நேரத்தில் ரமலானுடைய மாசம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த மாசத்துல நோன்பை விடக்கூடாது. நோன்பு வைப்பதால் நிறைய நன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். உடல் ஆரோக்கியம் என்பது என்னவென்று சொன்னால், பிளட் பிரஷர் இருக்கக்கூடியவர்கள் நோன்பு வைப்பதன் மூலமாக அதிக இரத்த அழுத்தம் என்பது குறைகிறது, இரத்தத்தில் கொழுப்பு அளவு குறைகிறது, இதய அடைப்புகள் ஏற்படாமல் நோன்பு தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அதிகமாக இருந்தால் அதை நடுநிலைமையோடு நோன்பு வைத்துக் கொள்கிறது. மூட்டு வலி, ஆஸ்துமா இது போன்ற காரியங்கள் இருந்தால், நோய்கள் இருந்தால் அது குறைந்து விடுகிறது. உடல் பருமனை தடுக்கிறது. தலைவலி, மலச்சிக்கல் போன்ற வியாதிகளிலிருந்து நோன்பு வைப்பதில் என்பது மிகவும் அருமையான ஒரு மருத்துவமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. நோன்பின் மூலமாக அல்லாஹ் மனிதர்களுக்கு மிகப்பெரிய மருத்துவத்தை வைத்திருக்கிறான். நோன்பு வைப்பதின் காரணமாக உடலுக்கு ஆரோக்கியமும் உடல் சுகமும் உண்டாகிறது. என்று சொன்னால் உணவுல கவனம் செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். உணவின் கவனம் என்பது மிக மிக அவசியமானது. பகல் நேரத்தில் நாம் உணவு உண்ணாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சஹர் நேரத்திலும் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலும் எல்லா வகையான உணவுகளையும் நாம் சாப்பிட்டு விடுகிறோம். ஆனால் ஒரு மூமின், ஒரு முஸ்லிம், அவன் அல்லாஹ் எதை ஹலாலாக ஆக்கியிருக்கிறானோ அதை தான் அந்த மூமின் பேணி காத்து சாப்பிட்டு வருவான். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் எதை வேண்டாமாலும் சாப்பிடுவார்கள். ஆனால் ஈமான்தாரிகள் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு எதை ஹலாலாக ஆக்கியிருக்கிறானோ, எதை ஹராமாக சாப்பிடுவதிலிருந்து தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் ஒதுக்கி அவர்கள் உண்ணுவார்கள், பருகுவார்கள். இஸ்லாத்தினுடைய கூறப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் உணவை சாப்பிடுவார்கள். சாப்பிடாத அந்த உணவிலிருந்து அவர்களுக்கு எந்த ஒரு நோயும் அவர்களுக்கு வராது. சாப்பிட்டு விட்ட அந்த உணவிலிருந்து அவர்களுக்கு தடுக்கப்படக்கூடிய நோய்கள் தடுக்கப்படும். ஆனால் நாம சஹர் நேரத்திலும் இஃப்தார் நேரத்திலும் நிறைய கண்ட கண்ட உணவுகளை நோன்பு வைத்திருக்கிறோம் என்பதற்காக வேண்டி சாப்பிடுவதால் நோன்பு அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் தராமல் ஆகிவிடுகிறது. ரசாயன பொருள்கள் கலந்த உணவுகள், பானங்கள், அதிகமாக எண்ணெய்கள் கொண்ட இருக்கக்கூடிய பண்டங்கள் சாப்பிடுவதால் நோன்பின் மூலமாக ஏற்படக்கூடிய ஆரோக்கியமும் மருத்துவமும் அதில் இல்லாமல் போய்விடுகிறது. அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸில் கூறக்கூடிய விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்படியாக நோன்பு நோற்றார்கள். ஆனால் நபி தோழர்களை நோன்பு தொடர்படியாக வைக்கக்கூடாது என்பதாக தடுத்தார்கள். தொடர்ந்து நோன்பு நோற்பது என்பது பலகீனத்தை ஏற்படுத்திவிடும். ஆரம்ப காலத்தில் நோன்பு என்பது ஒரு சட்ட வரமுறைக்கு உட்பட்டதாக இருந்தது. ஆனால் அதற்கு பின்னால் தளர்த்தப்பட்டது. நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திலிருந்து இஷா நேரம் வரை சாப்பிட்டுக் கொள்ளலாம். அதே போல குடிபானங்கள் குடித்துக் கொள்ளலாம். இஷாவினுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கு பின்னால் சாப்பிடக்கூடாது என்கிற சட்டம் இருந்துச்சு.
ஒரு சஹாபி இரவு நேரத்தில் நோன்பு திறந்து விட்டு சாப்பிடுவதற்காக வேண்டி வருகிறார். ஆனால் வீட்டில் எந்த ஒரு உணவும் இல்லை. அவர் தயார் செய்வதற்குள் உறங்கி விடுகிறார். இரவு இஷாவுனுடைய நேரமும் வந்து விடுகிறது. ஆகையினால் உண்ணாமல் அப்படியே தன்னுடைய அடுத்த நோன்பையும் அவர் தொடர்கிறார். மறுநாள் அவருக்கு மிகவும் சிரமம் ஏற்பட்டு விட்டது, அவர்களுக்கு மிகவும் கஷ்டம் ஏற்பட்டு விட்டது. அதற்கு பின்னால் தான் இந்த நோன்பினுடைய நிலை என்பது தளர்த்தப்பட்டது. இரவு நேரத்திலே சாப்பிட்டுக் கொள்ளலாம், பகல் நேரத்திலே சாப்பிட வேண்டியதில்லை, சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு சட்டம் என்பது ஆரம்பத்திலிருந்து அந்த சட்டம் தளர்த்தப்பட்டது. நோன்பும் தொழுகையும் ஒன்றாக இருந்தாலும் நோன்புக்காக வேண்டி சில சலுகைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆகையினால்தான் நோன்பு வைக்க முடியாதவர்கள் அவர்கள் பகரமாக உணவு ஏழைகளுக்கு கொடுத்து கொள்ளலாம். பிரயாணத்திலோ அல்லது நோயிலோ நோய்வாய்ப்பட்டிருந்தால் நீங்கள் நோன்புகளை விட்டுவிட்டு பயணத்திலிருந்து திரும்பியதற்கு பின்னாலும் உடலுடைய சுகம் ஏற்பட்டதற்கு பின்னாலும் அந்த நோன்பை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்கிற சட்டமும் இருக்குது. ஆகையினால் நோன்பு நமக்கு மிகவும் உடலுக்கு ஆரோக்கியத்தையும் ஒரு மருத்துவத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறதுனால நோன்பை முழுமையாக கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அதனுடைய வாய்ப்பையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.